அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய அதிமுக மற்றும் பிஜேபி நிர்வாகிகளை போலீசார் கைது செய்தனர். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்தும் குற்றவாளிகளை பிடித்து விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்த வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் கிண்டியில் அண்ணா பல்கலைக்கழக வளாகம் முன்பு போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் ப. வளர்மதி, கோகுல இந்திரா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அவர்களை போலீசார் அப்புறப்படுத்தி கைது செய்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஞானசேகரன் என்பவன் 15 வழக்குகள் ஏற்கனவே இருக்கு. கிட்டத்தட்ட வழிப்பறி கொள்ளைகள் போன்ற ஏகப்பட்ட கொள்ளைகள், அதே போன்று பாலியல் வன்கொடுமை ஏற்கனவே ஆளாகி அண்ணா யூனிவர்சிட்டியில தான் அவன் தஞ்சம் அடைந்திருக்க நிலை. எனவே அண்ணா யூனிவர்சிட்டி இந்த சிசிடிவி கேமரா வெளியிடணும். ஏற்கனவே சென்னையில அமைஞ்சுகிற பகுதியில ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்ட பிறகு அதை கூட இந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நியாயம் கிடைக்காம இந்த சிபிஐ இன்றைக்கு அப்பீல் செய்திருக்கிறது. சொன்னால் சிறுமி முதல் இன்றைக்கு முதியவர்கள் வரை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இந்த இது ஏற்படுத்தியிருக்கிறது.
இதனிடையே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழகத்தில் மாணவர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் திமுக அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்துவதே மாநிலத்தை காப்பதற்குதான் ஒரே வழி என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதனிடையே அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை கண்டித்து பிஜேபி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிடப்பட்டது. பிஜேபியின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கச் சென்றபோது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் நுங்கம்பாக்கம் காவல் நிலையம் அருகே உள்ள திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். அங்கும் போராட்டம் நடத்தும் பிஜேபி நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் தட்டி கேட்டால் போலீசார் கைது செய்வதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் திமுக அரசுக்கு எதிராக அவர்கள் கண்டன முழக்கங்களையும் எழுப்பினர்.
தமிழ்நாட்டுல ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பெண் மட்டும் இல்ல, தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. இந்த போலீஸ் அங்க ப்ரொடெக்ஷன் கொடுத்திருந்தா அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல. இதே போலீஸ் இங்க இவ்வளவு பேர் கூடுறதுக்கு அங்க உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கலாம்ல. ஆக இதுல என்ன அடக்குமுறையா, தீவிரவாதியா நாங்கெல்லாம்?